श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।
சாய்ராம். ஶ்ரீ ஸாயி ஸத்சரிதம் மராத்தியில் ஓவி நடையில் எழுதப்பட்ட மூல கிரந்தத்தின் தமிழ் மொழிபெயர்ப்பிலிருந்து 53வது அத்தியாயத்தின் தொடர்ச்சியை இப்பொழுது நாம் கேட்கலாம். ஸ்ரீ கணேஷாய நமஹ. ஸ்ரீ சரஸ்வத்யை நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ குலதேவதாயை நமஹ. ஸ்ரீ சீதா ராமச்சந்திராபியாம் நமஹ. ஸ்ரீ சத்குரு சாயிநாதாய நமஹ. 13வது அத்தியாயத்தில் கருப்பு நாய்க்கு தயிர் சாதம் கொடுப்பதினால் பாலா ஷிம்பியின் சளி ஜுவரம் போவது, பாபு சாஹிப் பூட்டியின் காலரா வியாதி அவர் அக்ரூட் பிஸ்தா பருப்புகளை சாப்பிடுவதினால் நீங்குவது, சுவாமியின் செவி நோவை பாபாவின் ஆசி மொழிகள் நீக்குவது, காக்கா மகாஜனியின் வயிற்றுப்போக்கை வறுத்த கடலை கொட்டையை சாப்பிட வைத்து அதன் மூலம் குணப்படுத்துவது, ஆர்தாவில் உள்ள பக்தர் தத்தோபந்த் வயிற்று நோவினால் அவதிப்பட்ட பொழுது எல்லோரும் நோக்கி நிற்க வெறும் ஆசி மொழிகளினாலேயே அவர் வியாதியை போக்குவது, பீமாஜி பாட்டீலை கபத்துடன் கூடிய க்ஷயவியாதி பீடித்த பொழுது அவரது ரோகத்தை விபூதியை இட்டு போக்கடிப்பது, இவைகள் சொல்லப்பட்டுள்ளன. 14வது அத்தியாயத்தில் நாந்தேத்தின் புகழ்பெற்ற வியாபாரி ரத்தன்ஜி பார்சி சேத் துக்கத்தில் மூழ்கியிருக்கும் பொழுது அவருக்கு புத்திர சந்தானத்தை அருளி ஆனந்தத்தில் மூழ்கடித்தல், நாந்தேத் நகரில் கூலி வேலை செய்து ரகசியமாக இருக்கும் சாதுவான மௌல்வி சாஹப்பை சாயிபாபாவின் சூஷணைகளிலிருந்து தெரிந்து கொள்ளல் ஆகிய அற்புதமான கதைகள் சொல்லப்பட்டுள்ளன. 15வது அத்தியாயத்தில் நாரதரின் வழிமுறையை தாஸ்கனுவிற்கு பாபா விளக்கியது, சோல்கரை சர்க்கரை போட்ட டீ குடிக்கச் செய்து அவரது விரதத்தை முடித்து வைத்தது, பல்லி டொக் டொக் என்று சப்தம் செய்தால் பாபா அதை கேட்டு அவுரங்காபாத்திலிருந்து ஒரு பல்லி வந்து மசூதியில் உள்ள பல்லியை சந்திக்கும் என்று சொல்வது முதலிய விவரங்கள் உள்ளன. 16வது அத்தியாயத்தில் சந்தானம் முதலிய எல்லா சம்பத்துக்களும் நிறைந்திருக்கும் ஒரு பெரிய மனிதர் சாயியின் புகழ் கானத்தை கேட்டு பிரம்ம ஞானத்தை அடைய பாபாவின் அருகில் வருவது, பிரம்ம ஞானத்தை வேண்டியவர்கள் பிரபஞ்சத்தில் விரக்தி பெற்றவர்களாக முதலில் தனத்தின் மேலுள்ள லோபம், மோகம் இவற்றை நீக்க வேண்டும் என்றும், சட்டைப்பையில் ரூபாய் நோட்டுகளில் இருந்தாலும் கொஞ்ச நேரத்திற்கு கூட பாபாவிற்கு 5 ரூபாய்கள் கூட கடனாக கொடுக்க முடியாதவனுக்கு பிரம்மம் எப்படி கிடைக்கும் என்று கூறும் சாயிபாபாவின் அழகிய போதனை முறை, ஹேமாத் பந்தின் அருள் சுரக்கும் வாணி இவை இரண்டும் பால் சர்க்கரை போல கலந்திருக்கும். மனத்தை கவரும் கதை சொல்லப்பட்டது. 17வது அத்தியாயத்தில் பூர்வ கதை தொடர்பு, பிரம்ம ஞானம் குறித்த விவரமான வர்ணனை, தனலோபம் முழுமையாக போவதற்கு வழிகாட்டும் உபதேசம் இவை உள்ளன. 18வது அத்தியாயத்தில் சாதேயின் குருச்சரித்திர கதை, ராதாபாயிக்கு உபதேசம், ஹேமாத் பந்திற்கு அனுகிரகம் இந்த விஷயங்கள் வர்ணிக்கப்பட்டுள்ளன. 19வது அத்தியாயத்தில் ஹேமாத் அனுகிரகத்தை பெறுவது விரிவாக தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. சாயியின் ஞான போதனைக்கு அனுசரணையான சிந்தனையும் விவரிக்கப்பட்டுள்ளது. 20வது அத்தியாயத்தில் ஈஷாவாசிய உபனிஷத்தை மராத்தியில் மொழிபெயர்த்த தாஸ்கனுவின் பாவார்த்த போதினி என்ற கிரந்தத்தை தாஸ்கனு ஆரம்பித்து அதில் அவருக்கு சந்தேகம் தோன்றி பாபாவை கேள்வி கேட்பது, காக்காவின் வேலைக்கார சிறுமி உன் சந்தேகத்தை தீர்ப்பாள் என்று சொன்ன அசாதாரணமான சத்குருவின் மகிமை மதுரமாக வர்ணிக்கப்பட்டுள்ளது. 21வது அத்தியாயத்தில் நேர்மையான ஒரு ஜில்லா அதிகாரி, புத்திமானாகிய பாட்டன்கர் மற்றும் குழப்பத்தில் ஆழ்ந்த ஒரு வக்கீல் இவர்களை பாபா அனுகிரகிப்பது சொல்லப்பட்டிருக்கிறது. 22வது அத்தியாயத்தில் மசூதி தாய் துவாராவதி பிரபஞ்சத்தை கடக்கச் செய்பவள், துவாராவதி துவாரகா அவளே என்றும் ஜனங்கள் எல்லோருக்கும் மசூதி மாதா என்றும் பாபா வர்ணித்துள்ளார். ஆனால் அதன் பாவார்த்தத்தை யாரும் தெரிந்து கொள்ளவில்லை. மிரிகர், பூட்டி இவர்களை பாம்பு கடியிலிருந்து காப்பாற்றுவது, அமீர் சக்கரின் வாத நோயை குணப்படுத்துவது, சர்ப்பம் பற்றிய பயத்தை நீக்குவது, ஹேமாத் தேள்கடியிலிருந்து தப்புவது, மற்றவர்களை கூட பயங்கரமான பாம்பு கடியிலிருந்தும் அபமிருத்யுவிலிருந்தும் காப்பாற்றுவது போன்ற விவரங்கள் உள்ளன. 23வது அத்தியாயத்தில் யோகாபியாசியின் சந்தேகத்தை தீர்ப்பது, மாதவ்ராவ் பாம்பு கடியின் நோவிலிருந்து தப்புவது, துணிக்கு வேண்டிய விறகு, ஆட்டை கொல்வது, இவையெல்லாம் மிகவும் அழகாக வர்ணிக்கப்பட்டுள்ளன. படே பாபாவின் திருப்தி இல்லாத ஸ்வபாவம், எது கொடுத்தாலும் இன்னும் வேண்டுமென்ற ஆசை, குருவின் ஆக்ஞையை பாலனம் செய்யும் நிஷ்டை, ஸ்ரத்தை இல்லாதவரானாலும் அவருக்கு பாபாவிடம் மிக்க மதிப்பு, குருவின் ஆக்ஞையை கடைபிடிப்பதில் மிகவும் நிஷ்டை இருக்கும் பக்த சிரேஷ்டனான KS Dikshit அவர்களை பரீட்சை செய்யும் சத்குருவின் அற்புத லீலை, இவை மிகச் சிறப்பாக வர்ணிக்கப்பட்டுள்ளது. 24வது அத்தியாயத்தில் சத்குருவை ஸ்மரிக்காமல் விஷய சுகங்களை அனுபவிக்க கூடாது என்று பொட்டுக்கடலையை நிமித்தமாக வைத்து ஹேமாத் பந்த் மூலமாக சாயிபாபா போதிப்பது, அண்ணா பாபு மற்றும் மௌலிபாய் ஆகிய இருவரிடையே சாயி கலகத்தை எழுப்புதல், அந்த பரிகாசத்தில் உள்ள வினோதத்தை கவிவரர் பாடியுள்ளார். 25வது அத்தியாயத்தில் அகமது நகரில் வாழும் தாமு அண்ணா காசர் என்ற பக்தன் தான் பருத்தி மற்றும் அரிசி முதலிய தானியங்களில் பெரிய அளவில் வியாபாரம் செய்ய வேண்டும் என்று கோரினது, ஆனால் அதில் கஷ்டங்கள் வரும் என்று சாயிபாபா தெரியப்படுத்துதல், மாம்பழம் சாப்பிடு குழந்தை பிறக்கும் என்று ஞான சூரியனான சாயி சொன்னது, இந்த கதைகள் இருக்கின்றன. 26வது அத்தியாயத்தில் ஒரு சாதுவின் அனுகிரகம் படைத்த பந்த் என்ற பக்தனுக்கு பாபா சீக்கிரமாக நினைவு வரும்படி செய்து ஆனந்தமளிப்பது, ஹரிச்சந்திர பித்தலே என்ற பக்தனுடைய மகன் அபஸ்மார அதாவது வலிப்பு நோயில் அவதிப்படும் பொழுது பாபா தனது கருணை நோக்கினால் அவனது நோயை முழுமையாக நீக்குவது, பித்தலேவிற்கு 3 ரூபாய்கள் கொடுத்து முன்பே 2 ரூபாய்கள் கொடுத்ததையும் சேர்த்து பூஜியுங்கள் என்று பாபாவின் வாக்குகள் விளக்கப்பட்டுள்ளது. 27வது அத்தியாயத்தில் ஏகநாத் பாகவதத்தை பாபாவின் கையில் கொடுத்து அதை பிரசாதமாக மீண்டும் பெற வேண்டும் என்று காக்கா மகாஜனியின் மனதில் தோன்றினாலும் பாபா அதை மாதவராவிற்கு கொடுத்த விவரம், ஒரு ராமதாசியின் புஸ்தகங்களின் மத்தியில் விஷ்ணு சஹஸ்ரநாம புஸ்தகம் இருந்த பொழுது பாபா அதை அவருக்கு தெரியாமல் எடுத்து அதையும் மாதவராவிற்கு கொடுத்து எப்படி அனுகிரகித்தார் என்ற கதை இருக்கிறது. 28வது அத்தியாயத்தில் சாந்தா குரூஸில் உள்ள பக்தன் லக்ஷ்மி சந்த் முன்ஷி பெர்ஹாம்பூரில் உள்ள சிடிபாயி, பிராமண புண்ணியமூர்த்தியான மேகா இவர்கள் சாயியின் சரணங்களை ஆசிரயித்து பாபா இவர்கள் எல்லோருக்கும் ஸ்வப்ன தர்சனம் கொடுத்து அவர்கள் விழித்தெழுந்த பொழுது அவர்கள் அந்த அனுபவங்களை உணரச் செய்யுமாறு செய்த சத்குருவின் எல்லை காண முடியாத செயல்முறை வர்ணிக்கப்பட்டுள்ளது. 29வது அத்தியாயத்தில் போலா சங்கராகிய பாபா தானம் கொடுப்பதில் உள்ள உதார குணத்தை தாமே அந்த வைபவத்தை பார்க்க வேண்டும் என்ற ஆவலில் மதராஸ் பஜனை மண்டலி ஷீரடிக்கு வருவது, ரகுநாத் ராவ் டெண்டுல்கரின் பென்ஷன் சிந்தை நீக்குவது, அவரது புத்திரனுக்கு பரீட்சையில் தேர்வடைய ஆசி அருளுதல் ஆகிய சாயியின் லீலை, சாயி சரணங்களில் மிகவும் பிரேமை உள்ள கேப்டன் ஹாட்டேவிற்கு விடியற்காலை வேளையில் தர்சனம் கொடுத்தது, இந்த அழகிய கதைகள் வர்ணிக்கப்பட்டுள்ளது. 30வது அத்தியாயத்தில் சப்தஸ்ருங்கி தேவியின் உபாசகரான காக்காஜி வைத்யா என்ற ஒருவருக்கு தேவி சத்புருஷ சிரேஷ்டரான சாயியை பார் என்று சொல்வது, அந்த தேவிக்கு தன் கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காக ஷாமா 30 வருஷங்களுக்கு பிறகு போவது, ரஹதாவில் உள்ள குஷால்சந்த் சேத், பஞ்சாபி பிராமணனான ராம்லால் ஆகியவர்களின் கனவில் தோன்றி ஷீரடிக்கு வா என்று சாயி சொல்வது இவை உள்ளன. சாயி பக்தர்களே, 53வது அத்தியாயத்தின் தொடர்ச்சியை நாம் அடுத்த தொடரில் கேட்கலாம். சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம்.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।